Hi, welcome to Sangeetha health spot. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு வியாதிக்கும் எப்படி நம்ம விரலுக்குள்ளேயே பாயிண்ட் வச்சு சரி பண்றீங்க? எப்படி இங்க வச்சா இங்க வேலை பண்ணுது, இங்க வச்சா இங்க வேலை பண்ணுது, இங்க வச்சா இந்த கையில வேலை பண்ணுது, இங்க வச்சா பாயிண்ட் வச்சா காலில் வேலை பண்ணுது, வயிற்றுல வேலை பண்ணுது, இங்க ஒரு பாயிண்ட் வச்சா அங்க இருக்கிற யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய கட்டி எப்படி கரையுது? இந்த மாதிரி ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் உங்களுக்கு ஓப்பனா நான் சொல்ல போறேன். இதுல எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. இப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுகளும் இந்த இதுக்குள்ள இந்த ஒரு ஏரியாக்குள்ள கனெக்ட் ஆகுது. இதை நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு இமேஜ்ல நான் காமிச்சிருக்கேன். இந்த இமேஜை இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலினுடைய இது தலைபாகம், அப்பர் லிம்புன்னு சொல்லுவாங்க அந்த பாகம். இந்த ரெண்டு கால்கள் பாத்தீங்கன்னா இது ரெண்டும் கால்களுக்கான பாகங்கள். இப்ப இந்த பிக்சர்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த பிக்சர்ல காமிச்ச மாதிரி நம்மளுடைய தலையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளும் மினியேச்சர் போல, குளோனிங் எப்படி சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஒன்ன மாதிரியே அப்படி. ஏன்னா வந்து ஒரு செல்லுல இருந்து நம்மளுடைய அதுல இருக்கக்கூடிய ஒரு செல்லுல இருக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏவை எடுத்து நம்ம பெருசாக்கணும்னாலும் நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை கேரக்டரும் அதுக்குள்ள இருக்கும். நம்மளுடைய என்ன ஸ்ட்ரக்சர்ல இருக்கோ அது அப்படியே அந்த ஒரு செல்லுல எடுத்தாலும் இருக்கும். அந்த ஒரு சிஸ்டம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க நம்ம உடம்புல இருக்கிற அத்தனையும் இந்த ஒரு ஏரியாக்குள்ள அதுல அதுவும் கேரக்டர் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெட்டு நோஸ்ன்னு வச்சுக்கோங்க. இந்த நோஸ் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா நோஸோட செல்ஸோட இம்பேக்ட் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து அப்படியே இந்த இடத்துல இம்பேக்ட் ஆகும். அது அப்படியே resemblance, that is correspondence system. So நோஸோட correspondence area, இந்த ஏரியா தான் நோஸோட ஏரியா. ஸோ இந்த ஏரியால என்ன நான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கூட அது நோஸை டைரக்டா நேராக ட்ரீட்மெண்ட் போய் டங்குன்னு போய் விழுகும். ஸோ இந்த இடத்துல ஒரு பெப்பர் வச்சோம்னா இந்த இடத்துல அந்த பெப்பருக்கான சூடோ அந்த இடத்துல என்ன யாங் எனர்ஜி ரைஸ் ஆகி பண்ணுமோ அந்த எஃபெக்ட் பண்ணும். இதே மாதிரி தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்லையும் நான் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய, ஸோ இங்க லிவரு, ஸோ இந்த இடத்துல ரெண்டு லங்ஸு, லங்ஸ்ல இப்படி நம்ம ரப் பண்ணலாம், தைலம் போடலாம் சொன்னோம் இல்லைங்களா. இந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப வீசிங் இருந்தது, ரொம்ப லங் கன்ஜஷன் இருந்ததுன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கு அல்லது இஞ்சியை ட்ரை பண்ணிட்டு இந்த இடத்துல வச்சு டேப் பண்ணிட்டீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது குழந்தைகளுக்கு லங் நல்லா ஃப்ரீ ஆயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ். இந்த கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுகளையும் நம்ம கரெக்டாக அந்தந்த இடம் பார்த்து ஆக்டிவேட் பண்ணும்போது டைரக்டா நம்மளுடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாயிண்டும், இது சுஜோக்கோட சிஸ்டம், இது ஆல்ரெடி இருக்கு. நான் அதை வந்து உங்களுக்கு அழகா எடுத்து சொல்றேன். நான் ஈஸியா உங்களுக்கு தமிழ்ல உங்க கைக்கு போய் சேர்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன்.
அவ்வளோதானே ஒழிய இதை நான் ஒன்றும் கண்டுபிடிச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த சிஸ்டத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க கையிலேயே உங்களுடைய மருத்துவர் இருக்காரு. This is a super result. இப்படித்தான் நாங்க ரிசல்ட் பார்க்குறோம். இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டை அக்யூப்ரெஷர் பண்ணாலே வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு 80% ஆவது ப்ராப்ளம் சரியாயிரும். பாக்கி 20 என்னன்னு கேக்குறீங்களா? அந்த 20% என்ன அப்படின்னா, இந்த சேனல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சேனல்ஸ் தான் அந்த பாக்கி இருக்கிற 20%. இந்த சேனல் அப்படிங்கிறது வந்து சக்தியோட்ட பாதை. இந்த சக்தியோட்ட பாதை என்ன பண்ணுதுன்னா, உடம்பில் இருக்கக்கூடிய 12 சக்தியோட்ட பாதைகளும் +2 இந்த சக்தியோட்ட பாதைகள் போகும் பாதைகள் அத்தனையும் ரன்னிங்லயே இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம், அதாவது ஹெல்த்தியான பாடி. சப்போஸ் இதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாதையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சேஞ்சஸ் ஆயிருச்சு, இல்ல ஹை பிக்ல போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல போகும் பாதையில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமுமே உங்களுக்கு சிம்டமா காமிக்கும். இதை வச்சுதான் இந்த சக்தியோட்ட பாதையை ஆரோக்கியமா நாங்க மாத்திடுவோம். அப்ப அந்த சக்தியோட்ட பாதையில இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டை நம்ம சேனலை இங்க டச் பண்ண உடனே, இங்க இருக்கிற உதாரணத்துக்கு இங்க இருக்கிற ஒரு LI4ங்கிற பாயிண்ட்டை டச் பண்ண உடனே உங்களுடைய பெருகுடலினுடைய இருக்கக்கூடிய இன்டெஸ்டைனல் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். LI11 இந்த பாயிண்ட்டை டச் பண்ண உடனே பாத்தீங்கன்னா உங்களுடைய இன்டெஸ்டைன்ல, லார்ஜ் இன்டெஸ்டைன்ல இருக்கக்கூடிய வேர்ம்ஸ் எல்லாம் டிவார்ம் ஆகும். இப்படித்தான் அதோட சேனல்ஸ்ல வந்து ஆரோக்கியப்படுத்தப்படுத்த உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கன்ஸ்குள்ள இருக்கிற சிஸ்டமும் சேஞ்ச் ஆகுது. உதாரணத்துக்கு ஒரு ஸ்டமக்கை வந்து நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும், டைஜஷன் ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா இந்த முட்டிக்கு இந்த சைட்ல இருக்கு ST36. இது வந்து இந்த சேனலினுடைய வரக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ். கையில சொன்னது சுஜம், இது அக்யூபஞ்சருடைய சேனல் பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை நம்ம ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க இந்த புள்ளி என்ன பண்ணும்னா ஸ்டமக்கை வந்து முக்கியமான அந்த ஸ்டமக் பாயிண்ட் செம ஆரோக்கியமா வச்சுக்கும், உங்களை இளமையாவும் சூப்பர் கியூட்டாவும் வச்சுக்கும். கான்சியஸ், இனி சொல்ல போனா நம்மளுடைய கேரக்டரே நிறைய சேஞ்ச் ஆகும். அசிடிட்டி இருக்கும்போது கேரக்டரே வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது வெரி பொலைட், ரொம்ப நல்லா மாற ஆரம்பிக்கும். ST36 is the ஸ்டமக்கோட super point. அந்த பாயிண்ட்டை நீங்க வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். ஆனா சில பாயிண்ட்டை சில சமயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஒரே டைம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். திருப்பி கட்டுப்படுத்துற சில பாயிண்ட் இருக்கு, அதிகப்படுத்துற பாயிண்ட்ஸ் இருக்கு, அது எல்லாமே இந்த சேனல் பாயிண்ட்டுக்குள்ள இருக்கும். இப்படி நான் சொன்ன இந்த கை பாயிண்ட்ல வந்து கரஸ்பாண்டன்ஸ் பாயிண்ட்ல எந்த ப்ராப்ளம் இல்லை. எப்ப வேணா இதுல இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டையும் நம்ம ஈஸியா இயக்கலாம். இந்த பாயிண்ட் வந்து நம்ம ஒரு பேரண்ட்ஸ், குழந்தைங்க இருக்கிற வீட்ல எல்லாம் பேரண்ட்ஸ் கையில கிடைச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே வந்து அவங்க வந்து இந்த கையில இருக்கிற பாயிண்ட்லயே சரி பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட்டை வச்சு ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து அவங்களுடைய தலைவலி ஆகட்டும், வயிற்று வலி ஆகட்டும், ஷோல்டர் பெயின் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டு வந்த கால் பெயின் ஆகட்டும், காது வலி, தலைவலி, கண்ணு வலி, மூக்கு வலி, eye vision problem, hair problems, tooth, gums, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க தொண்டையில் இருக்கிற ப்ராப்ளம், அப்பப்போ வரக்கூடிய infection problem, lung congestion, stomach acidity, ulcer, large இன்டெஸ்டைன்ல இருக்கக்கூடிய அந்த மோஷன் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் அதிகமாக போகுது, டயரியா ப்ராப்ளம், இல்லை பைல்ஸ் இன்னைக்கு அது எரியுது, இல்லை குழந்தைகளுக்கு பூச்சி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே வந்து அவங்க கரெக்ட் பண்ணிட்டு ரொம்ப பெருசாகிற வரைக்கும் வச்சுக்க வேண்டியதில்லை. அதனால தான் உங்களுக்கு இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த கரஸ்பாண்டன்ஸ் பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா எவ்ரி பர்சன் கையிலையும் அது இருக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே வந்து அந்த ஒரு குழந்தைகளுடைய அடுத்து வர ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை வந்து நான் டார்கெட் பண்ணி சொல்றது, அந்த ஜென்ரேஷன் முழுமையான ஆரோக்கியத்தோட இருக்கணும், எந்த ட்ரக்குமே இல்லாம ஹாப்பியா அவங்க லைஃபை லீட் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். இந்த கையிலேயே டச் பண்ணி இப்படியே அவங்க ப்ராப்ளத்தை வந்து இல்லாமையே பண்ணி ஆரோக்கியமா அவங்க மாறிடணுங்கிற ஒரே கோல்ல தான் வந்து இந்த பாயிண்ட்ஸை நான் சொல்லி தந்துட்டு இருக்கேன். சின்ன வயசு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதை தெரிஞ்சுட்டு அவங்க வீட்டுல வந்து ஒரு எல்லா கட்டத்திலையும் இல்லைனாலும் ஓரளவுக்காவது அவங்க வீட்டுல மெடிசன் ஃப்ரீயே நம்ம பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த ஒரு ஸ்டெப்பை நான் எடுத்திருக்கேன். என் கூட வர்றவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நான் உங்களுக்கான ஹெல்ப்பை நான் வந்து ஃப்ரீயாவே அக்யூப்ரெஷர் வந்து நான் கையிலேயே பண்றேன். இந்த அக்யூப்ரெஷர் உங்க வீட்டுல வந்து நீங்க தைரியமா பண்ணக்கூடிய இந்த அக்யூப்ரெஷர் பாயிண்ட்களை நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம், பை.